Face mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு பீதி இல்லாத எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஒருவேளை பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டா தலைமையை வந்து கைப்பற்றத்துக்கு மும்முரமாக செயல்படுவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. டெல்லி நெருக்கடி ஏதாவது இடி இடி அனுப்பிச்சு பார்த்தீங்கன்னா கலக்கத்தை உண்டாக்கிடுவாங்களான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மேலே கை வச்சாலும் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர். அது மட்டும் இல்லை, இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்குது. அவர் மேலே கை வைக்கிறதுக்குன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ். ஆனால் எடப்பாடியோட மகன் மேலே கை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வச்சிடலாம். அவர் மேலே ஒரு இடி வழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு முன்னாடி இந்த ரூபா நோட்டு மாற்றுற விஷயம், அதாவது சசிகலா வந்து சிறைக்கு போனாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டெல்லி எடுத்த முயற்சி என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி மூலியம் மகனையும் அவரோட சம்மந்தியும் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணாங்க இடியை வச்சு. அந்த வழக்கு ஒன்று பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் அந்த வழக்கு ஒரு பீதியில் இருக்கார். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தலைமை பதவிக்கு அமர போகிறாரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை போட்டிருந்தார். பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு எங்கேயும் குறிப்பில்லை, அதிமுக தொண்டர்களுக்கு நான் தூணாக இருப்பேன்னு சொன்னது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கத்தை உண்டாக்கியிருக்காரு. தனி அணியாக ஃபார்ம் பண்ணிடுவாரோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிஞ்சோன்னே வந்து நிற்பாரோன்ற பயம் பார்த்தீங்கன்னா இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.